தரைமட்டமாகிறது நடிகர் சூர்யாவின் சினிமா வாழ்க்கை. பயந்து போன நடிகர் சிவகுமார். கோலிவுட்டோட முக்கியமான நடிகர்கள்ல ஒருவராக இருக்கும் சூர்யா தற்போது கங்குவா படத்துல சிறுத்தை சிவா இயக்கத்தில் நடிச்சு முடிச்சிருக்காரு. அடுத்ததாக புறநானூறு அப்படிங்கிற படத்திலும் வெற்றிமாறன் இயக்கத்துல வாடிவாசல் படத்திலும் நடிக்க இருக்காரு சூர்யா. விஜய் அஜித்திற்கு அடுத்தபடியான வியாபாரம் உடைய நடிகராக சூர்யா இப்பொழுது வலம் வந்துட்டு இருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கது. சூர்யாவோட நடிப்புல கடைசியா எதற்கும் துணிந்தவன் படம் வெளியானுச்சு. அந்த படம் அட்டர் ஃபிளாப். இந்த படத்தை பாண்டியராஜ் இயக்கியிருந்தாரு. தற்பொழுது சிறுத்தை சிவா இயக்கத்தில் நடிப்பதற்கு கமிட்டான சூர்யா ஸ்டுடியோ கிரீன் சார்பில் ஞானவேல் ராஜா படத்தை தயாரிச்சிருக்காரு. எதற்கும் துணிந்தவன் கலவையான விமர்சனத்தை பெற்றதால் இந்த படம் மீது மிகுந்த எதிர்பார்ப்பு இருக்கு. அது மட்டுமின்றி இந்த கங்குவா திரைப்படமானது 100 கோடி ரூபாய்க்கும் மேலான பட்ஜெட்டில் தயாராகி இருக்கிறது. மொத்தம் 10 மொழிகளில் 3Dல பிரம்மாண்டமா ரிலீஸ் ஆக இருக்கு. இதுவரை சூர்யா நடித்த படங்களிலே இந்த படம் தான் அதிக பட்ஜெட் படம் என்பது குறிப்பிடத்தக்கது. முதல் முறையாக ஒரு திரைப்படம் 10 மொழிகள் வெளியாக இருப்பது இதுதான் முதல் முறை. அதனால சூர்யாவோட ரசிகர்களும் மகிழ்ச்சியில இருக்காங்க. ரசிகர்களோட நம்பிக்கையை காப்பாற்றுவாரா சூர்யா அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு. அதே சமயம் சிறுத்தை சிவா கடைசியாக இயக்கிய அண்ணாத்தை படம் படுதோல்வி அடைந்தது. அது மட்டுமின்றி சிவா கிராமத்து பாணியிலான கதைகளை இயக்குபவர். ஆனால் கங்குவா படமோ பீரியட் படமாக உருவாகிறது. எனவே கங்குவா படத்தை சிறப்பாக கொடுத்து தன்னை அவர் நிரூபிப்பாரா என்ற கேள்வியை சூர்யாவோட ரசிகர்களும் சமூக வலைத்தளங்கள் கேட்டுட்டு இருக்காங்க. சில மாதங்களுக்கு முன்பு கங்குவா படத்தோட கிளிம்ஸ் ஒன்று வெளியானுச்சு. கிளிம்ஸை பார்த்த ரசிகர்கள் தங்களது சந்தேகங்களை சிறுத்தை சிவா கிட்ட கேட்டு அவரை கலக்கிட்டாங்க. இந்த படம் பீரியட் மற்றும் இந்த காலத்தில் நடக்கும்படியான கதையாக அமைக்கப்பட்டிருப்பு தெரிய வருகிறது. இந்த கங்குவா படத்தோட ஷூட்டிங் முடிந்து விட்டதாக சொல்லப்படுகிறது. கோவா, கொடைக்கானல், தாய்லாந்து, சென்னை உள்ளிட்ட பகுதிகளில் ஷூட்டிங் நடந்திருக்கிறது. இதற்கிடையே இதுவரை இந்த படத்திற்கான வியாபாரம் 10 மொழிகளில் சேர்த்து 500 கோடிக்கும் அதிகமாக வியாபாரம் நடந்ததாக சொல்லப்படுது. எனவே நடிகர் சூர்யாவோட படங்கள்ல அதிகம் ப்ரீ பிசினஸ் ஆன படமும் இதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தற்போது அதிகமான கலக்கத்துல இருக்காராம் அவருடைய அப்பா சிவகுமார். இந்த நிலையில சூர்யாவை நினைத்து சிவகுமார் பயந்த சம்பவம் தெரிய வந்திருக்கிறது. அதாவது சூர்யா முதன் முதலில் நேருக்கு நேர் படத்துல அறிமுகமானாரு. வசந்த் அந்த படத்தை இயக்கியிருந்தாரு. முதல்ல அஜித் அந்த படத்தை நடிக்கிறதா இருந்துச்சு. ஆனா சில காரணங்களாக அந்த படத்திலிருந்து அஜித் விலகிவிட்டார். இதையடுத்து யாரை ஹீரோவா போடலாம் அப்படின்னு யோசனையில் இருந்த வசந்த் கிட்ட சுஹாசினி சிவகுமார் கிட்ட 2 மகன்கள் இருக்காங்க, அவர்கள ஒருவர் ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை அடுத்து அது தொடர்பான பேச்சுவார்த்தையில் சிவகுமாரிடம் தொடங்கி இருக்கிறது. அப்போது சிவகுமாரோ சூர்யா கார்மெண்ட் கம்பெனில வேலை பார்த்துட்டு இருக்காரு, விரைவில் புதிய கம்பெனி தொடங்கும் முனைப்புல இருக்காரு, அவரை சினிமாவில் நடிக்க வைக்கிறேன்னு சொல்லி வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க அப்படின்னு சொன்னாராம். தொடர்ந்து சிவகுமாரை பிரெயின் வாஷ் பண்ணி எப்படியோ வசந்த் நடிக்க வச்சிட்டாராம். தற்பொழுது சூர்யாவுக்கு இருக்க நெகட்டிவிட்டியால சிவகுமார் பயந்து போயிருக்காராம். இந்த அமீர் விவகாரம், அது மட்டும் இல்லாம விஜயகாந்த் சாவுக்கு போகாத விஷயம், பல விஷயங்கள் சூர்யாவை துரத்தி அடிச்சுக்கிட்டு இருக்கு. நடிகர் சூர்யாவுக்கு ரசிகர்கள் கிட்ட இப்பொழுது அபிமானம் இழந்துகிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம சூர்யா, சிவகுமார், கார்த்திக் குடும்பமே ஒரு நடிகர் குடும்பம். திரையில மட்டும் இல்லாம சினிமால மட்டும் இல்லாம நிஜ வாழ்க்கையில் நடிக்கிறாங்க அப்படின்னு ஒரு கருத்துக்களை பரப்பிட்டு இருக்காங்க. அதனால இந்த தவறான தகவல்கள் சூர்யாவோட கங்குவா திரைப்படத்தை பாதிச்சிருமோன்னு பயந்து போயிருக்காராம் அவங்க அப்பா சிவகுமார். இருந்தாலும் சூர்யாவிற்கு எப்பொழுதுமே நல்ல ரசிகர்கள் உண்டு. இதை தொடர்ந்து சூர்யாவின் திரையுலக எதிர்காலம் எப்படி பிரகாசமா இன்னும் மிளறப்போகுது அப்படிங்கறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.